வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் பத்தாவது பாடல். கார்மாமிசை காலன்வரின் களபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, நறுமண மாலைகளை அணிந்த வீரப்பெருமானே, இந்திரனாகிய தேவர்கோ தன்னை எதிர்த்த வலாரி என்ற அசுரனை அழித்து அவனது பெருஞ்செல்வத்தெல்லாம் பெற்று நிறைந்திருந்த அமராவதி என்னும் தேவருலகத்தை கைப்பற்றி இந்திரனையும் அடிமைப்படுத்திய சூரபத்மனை கொன்ற கொல்வதற்கு வேலெடுத்த வீரனே வேலாயுதனே, என்னை அச்சுறுத்த வரும் யமதூதனை யமனை எருமை மாட்டை வாகனமாக உடைய நமன் வருகின்ற பொழுது, யமன் வருகின்ற பொழுது, கூற்றுவன் வருகின்ற பொழுது என் முன்னால் நீ கலபத்தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். கலபத்தேர் என்பது மயில், ஆடும் பரி என்று சொன்னது போல முதற்பாட்டிலே இப்பொழுது தோகை புரவியாக ஆடும் மயில் இருக்கின்றது. கலாபம் என்பது தோகை. கலாபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். வந்து யமன் வருகின்ற பொழுது என் முன்னே தோன்றி என் மரண பயத்தை தீர்த்தருள்வாய் முருகப்பெருமானே என்று அருளாளர் அருணகிரியார் அவருக்கு வேண்டுவது போல நமக்கு வாழ்வினுடைய பயனை உணர்த்தி அதை எவ்வாறு வாழ்வை வாழ்ந்து திருவருளை பெற வேண்டும் என்பதை உணர்த்துகின்றார். பிறவாமல் இருக்க வரம் பெற வேண்டும், பிறந்து விட்டால் இரவாமல் இருக்க மருந்துண்டுகான். இது எப்படியோ அறம் வாழ் தில்லை அம்பலவாணன் அடிக்கமலம் மறவாதிரு மனமே, இது ஓர் நன்மருந்து உனக்கே என்று பட்டினத்தார் பாடுவது போல முருகப்பெருமானுடைய நினைவை நெஞ்சில் போற்றி போற்றி இருக்கின்றவர்களுக்கு மரண பயம் இல்லை என்பதை இந்த பாடலில் உணர்த்துகின்றார். கறந்தபால் முளைபுகா, கடைந்தவெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் உடைந்த சங்கின் ஓசை உயிர்களும் உடற்புகா, விரிந்த பூ முதிர்ந்தகாய் மீண்டும் போய் மரம்புகா, பிறந்தவர் இறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே என்பது சிவவாக்கியர் பாட்டு. ஆகவே எப்பொழுதும் முருகனை நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கே நினைப்பினும் அங்கே வந்து முன் எதிரப்படுகின்ற அந்த முருகன் செங்கோடன் முருகன். நீலச் சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் என்று பாடுவது போல அவனுடைய திருவருள் இருந்தால் மரண பயம் நமக்கு இல்லை. இந்த உலகில் பிறந்தவர் எவரும் இறப்பது என்பதுதான் நியதி. அந்த இறப்பை எளிதாக துன்பமில்லாததாக நமக்கு வரவேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய திருவருள் இருந்தால்தான், முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால்தான் அமது அது நமக்கு எளிதாகும் என்பதை உணர்த்தி அருள்கின்றார். அதனால்தான் வாழும்போதெல்லாம் பிறர்க்கும் உதவியாக இருந்து வாழுங்கள். அவனுடைய நாமத்தை பெயரை சொல்லுகின்ற பொழுதே நமக்கு அந்த மரண பயம் தீர்ந்துவிடும். அப்படியும் அது வருமானால் அது மிக எளிதாக கிடைக்கும். நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயில் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நொடிக்குள் நீக்கி என்னை ஒன்போரூர் ஐயானின் சீரடிக்கீழ் வைப்பாய் தெரிந்து என்று சிதம்பர சுவாமிகள் திருப்போரூர் சந்நிதி முறையில் பாடுவது போல நம்முடைய இறப்பு எளிதாக இருக்க வேண்டுமானால் அவன் திருவடியை, அவன் திருப்பெயரை, அவன் புகழ் பெயர்களையெல்லாம் போற்றி நம்முடைய மனத்திலே தேக்கிக் கொள்ள வேண்டும். மரணப்பிரமாதம் நமக்கில்லை என்று அருணகிரியார் பாடினாலும், வந்து பாரடா என் கை கட்டவே என்று பாடினாலும் அந்த மரண பயம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனாலும் அந்த மரணத்தை எதிர்கொள்ள யாவரும் துணிவதில்லை. பிணி மூப்பு சாக்காடு என்று வரிசையாக வரும் என்று நினைத்திராமல் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ என்று நினைத்து அன் அந்தறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத்துணை என்றது போல நெருநல் உளரொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து உலகு என்று சொன்னது போல உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றெல்லாம் நிலையாமையை கூறியிருந்தாலும் அந்த நிலையாமையை வை அதாவது மயான வைராக்கியம் என்று சொல்வார்களே, இறப்பை நாம் நாளும் நாளும் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். அவர்களுடைய ஈமச்சடங்குகளே கலந்து கொள்கின்ற பொழுது இது இதுதானா வாழ்க்கை என்று மயான வைராக்கியத்திலே கரைந்து போனால் பிறகு அவர்கள் நீரில் நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று திரு திருமந்திரம் சொல்வது போல அந்த நொடிக்குள் அது மறந்து மயான வைராக்கியம் மறைந்து நமக்கு சாவே இல்லை என்று எவ்வளவோ ஆட்டம் ஆடுகின்ற மனம் மனித மனம். ஆகவே மரணத்தை யாரும் எதிர்நோக்க மாட்டார்கள். அது வந்தாலும் எளிதாக இருக்க வேண்டுமானால், எப்பொழுதும் போக தயாராக அணியமாக இருக்க வேண்டுமானால் அது இறைவன் திருவருளாலன்றி முடியாது, இயலாது, உடையாது என்று நமக்கு உபதேசம் செய்வதாக இந்த பாடல் அமைகிறது. கார்மாமிசை காலன்வரின் கலவத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவார் தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமுடிய தொடுவேலவனே என்பது பாடல். கந்தர் அனுபூதி நாளையும் வளரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.